பிரம்மசிரஸ்ன்னு ஒரு சிரசு. காமாக்கியா தேவியுடைய உருவங்களில் பார்த்தோம்னா வித்தியாசமாக ஒரு உருவம் இருக்குன்னா, தலை அஞ்சு தலை அம்மனுக்கு இருக்கும், ஆறாவது தலை தலைக்கு மேலே துண்டாக இருக்கும், உடம்பு இருக்காது அந்த தலைக்கு, துண்டாக நிற்கும். பிரம்ம சிரசுன்னு பேர், யோனி சிரசுன்னு சொல்கிறாங்க. அது அந்த சிரசை மட்டும் தரிசனம் பண்ணலாம். அந்த அம்மனுக்கு மாத விளக்கு காலத்தில் கோயில் மூடி இருப்போம் இல்லையா, அப்போ அதான் கருவறை மூடி இருக்கிற ஸ்க்ரீன் போட்டிருப்போம், மூடி இருக்க மாட்டோம், ஸ்க்ரீன் போட்டிருப்போம். அப்போ மக்கள் வந்து அது மேலே ஏறி பார்ப்பாங்க, அந்த தலையை மட்டும் பார்க்கலாம். அத்தனை யோகங்கள். வயிறு பிரச்சனை இருக்குது எனக்கு, வந்து க இந்த க கர்ப்பப்பையில் பிரச்சனை இருக்குது எனக்கு, வயிற்றுல பிரச்சனை இருக்குது, யோனியில் பெண் உறுப்பில் பிரச்சனை இருக்குது, மாத விளக்கு சரியாக ஆகலை, அது அது சம்பந்தமான நிறைய வியாதி பெண்களுக்கு உண்டு. அது அதில் அது ஒரு பெரிய ஒரு கஷ்டம் பாவம் பெண்களுக்கு. அந்த மர்ம பகுதிகளில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா மருத்துவரை போய் என்னன்னு பார்க்குறோம், சரியாயிடும். ஆகலை அப்படின்ற மருத்துவரும் பார்க்குறேன், எனக்கு அப்பவும் ஆகலைன்னா தாராளமாக இங்கே வந்து நீங்கள் வேண்டி எழுதி வச்சுட்டு போனீங்கன்னா போதும், அம்மன் கிட்ட உங்களுடைய பிரச்சனையை அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கான ஒரு சக்தி ஒன்று. ஏன்னா அதுக்கான அதிதேவதை அந்த அம்மா தான், அதனால் சொல்லப்படுறது.